கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you பிரியமானவர்களே. இந்த கிரைஸ்ட் ரெவலேஷன் the message இருநூத்தி எண்பத்தி ரெண்டாவது முறையாக யூடியூபின் வழியாக செய்தளிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் செய்த கிருபைக்காக பரிசுத்த ஆவியானவரை கோடி கோடியாக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த செய்தி பாவம் உயிர் கொண்டது. பாவம் என்றால் என்ன? பாவம் எங்கே உயிர் கொண்டது? ஹல்லேலூயா. பாவம் எப்படி உயிர் கொண்டது என்பது குறித்து இந்த செய்தியை நாம் பார்க்க போகிறோம். ஆகவே அருமையான மணவாட்டி பிள்ளைகளே, அருமையான கிறிஸ்துவ நண்பர்களே, செய்தியை அநேக கிறிஸ்தவர்களுக்கு, அநேக மணவாட்டிகளுக்கு தயவு செய்து அனுப்புங்கள். பணத்திற்காக ஊழியம் செய்யவில்லை, பேர் புகழுக்காக ஊழியம் செய்யவில்லை. என் தேவனாகிய கர்த்தர் கத்தோலிக் மதத்திலிருந்து மனம் திரும்பி, இருபது வயசுல மனம் திரும்பி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உள்ளத்திலே முழு மனதோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறபடியால் அவர் என்னை இப்போ எனக்கு ஐம்பத்தெட்டு வயசாகுது, இம்மட்டுமாக என்னை பரிபூர்ண ஒரு ஆசீர்வாதங்களை கொடுத்து என்னை வழிநடத்தி கொண்டு வருகிறார். அதற்காகவே தேவனுக்கு ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த ஊழியத்தை நான் செய்து கொண்டு வருகிறேனே தவிர, யூடியூபில் பேசினால் என் பேர் பே ஃபேமஸ் ஆகும், எனக்கு நிறைய பணம் கிடைக்கும், இப்படியெல்லாம் என் மனதிலே தாட்டு எனக்கு கடுகளவு அல்ல. தேவனுடைய கிருபையானது என் வீட்டிலே தங்கியிருக்கிறது, என் வாழ்க்கையிலே தங்கி இருக்கிறது, என்னோடு கடந்து வருகிறது. தேவன் எத்தனையோ காரியங்களை, நன்மையான காரியங்களை செய்து கொண்டு வருகிறார். ஆகவே நான் அவருக்கு அதிகமாக கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே தேவனுடைய ஆவியினாலே ஏதோ ஒரு ஏவுதலினாலே இந்த இருநூத்தி எண்பத்தி ரெண்டாவது வரை கர்த்தனை பேசும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் வைத்திருக்கிறார். இதனுடைய சொந்த ஞானத்தினாலே செய்யவில்லை, தேவன் எனக்குள் உள்ளத்திலே பேசினபடினாலே, அவருடைய வார்த்தை எனக்குள் பேசினபடியாலே இம்மட்டுமாக நான் செய்து கொண்டு வருகிறேன். ஆகவே என் பேருக்காகவோ பணத்திற்காகவோ அந்த நோக்கம் எனக்கு கடகளவு அல்ல. என் அருமை நண்பர்களே, சகோதரிகளே, அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இது என்னுடைய கடமையா இருக்கிறது. சுவிசேஷம் என் மேல் விழுந்த ஒரு கடமையா இருக்கிறது. ஆகவே யூடியூபின் வழியாய் அநேகருக்கு செய்திகளை அனுப்பும்படியாக தேவன் செய்த கிருபைக்காக அவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ஆகவே இந்த செய்தியை முழுமையாய் பாருங்கள். பாவம் எப்படி உயிர் கொண்டது? ஓகே, சரி. நாம் ரோமர் எழுதின புத்தகத்துல ஏழாம் அதிகாரத்திலே நீங்கள் எட்டு ஒன்பது பாருங்கள். உங்களுக்கு வேண்டுமென்றால் முன்னும் பின்னுமாக கூட நீங்கள் வேதத்தை பிரித்து நீங்கள் வாசித்து பாருங்கள். இப்பொழுது நான் எட்டு ஒன்பது வாசிக்கின்றேன். பாவமானது பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகல வித இச்சைகளையும் என்னிடத்தில் நடப்பித்து நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததா இருக்குமே.
எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததா இருக்குமே. பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது, பாவமானது கற்பனையிலே கற்பனையிலே சமயம் பெற்று சகலவித இச்சை இச்சைகளையும் என்னிடத்தில் நடப்பித்து நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததா இருக்குமே. ஒன்பது, முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்த போது நான் ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்த போதோ பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனானேன். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய வெளியேறப்பட்ட மணவாட்டி பிள்ளைகளே, அருமையான கிறிஸ்தவர்களே, அருமையான போதகர்களே, அருமையான ரெவரண்ட்டுகளே, ஐருக்களே, ஃபாதர்களே, இதை பார்த்து கொண்டு வருகிற கிறிஸ்துவ நண்பர்களே, சகோதரிகளே, தயவு செய்து முழுமையாய் பாருங்கள், சத்தியங்களை அறிந்து கொள்ளுங்கள். இன்றைய காலத்து சபைகளிலே ஊழியம் செய்து கொண்டு வருகிற அத்தனை மனிதர்களும் தேவனுடைய ஊழியத்தை உண்மையும் உத்தமமாக சத்தியத்தை சத்தியமாக பேசாமல் இருக்கிற இந்த கடைசி காலத்திலே தேவன் சிலரை ஏற்படுத்தி சத்தியங்களை சத்தியமாய் பேசத்தக்கதாக அவர் வைத்திருக்கிறார். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான கிறிஸ்துவ நண்பர்களே, முழுமையாய் பாருங்கள், அநேகருக்கு அனுப்புங்கள். வேதம் கூறுகிறது, பாவம் உயிர் கொண்டது. நியாயப்பிரமாணம் வருவதற்கு முன்பாக நான் ஜீவனுள்ள மனிதனாய் இருந்தேன். நியாயப்பிரமாணம் வந்த பிற்பாடு பாவம் உயிர் கொண்டது என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இப்போ இந்த ரோமர் எழுதின புத்தகத்துல எட்டு ஒன்பது வசனங்களை நான் இப்பொழுது உங்களிடத்திலே ஆதியாகமத்திலே உங்களை கொண்டு போக போகிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள். இந்த பாவம் எங்கே உயிர் கொண்டது? இந்த பாவம் எப்படி உயிர் கொண்டது? பாவம் என்றால் என்ன? நான் ஏற்கனவே உங்களிடத்துல பேசியிருக்கிறேன். பாவம் என்றால் அவிசுவாசம் என்று உங்களிடத்தில் அநேக வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன். பாவம் என்றால் அவிசுவாசம், பாவம் என்றால் சாத்தானை குறிக்கிறது. நீங்கள் வேதத்திலே இப்போ பாவம் எப்படி உயிர் பெற்றது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் வேதத்திலே ஆதியாகமம் நீங்கள் பாருங்கள், ஆதியாகமம் அல்லேலூயா ரெண்டாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம் பாருங்க. நான் பைபிளை கையில் வச்சிருக்கிறேன், பைபிள் எடுத்து நான் வாசிக்கிறேன். நீங்கள் தயவு செய்து நீங்கள் கூர்ந்து கவனிங்கள். வேதம் வேதம் இருந்தால் நீங்கள் வேதத்தை பாருங்கள் பாருங்கள். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தை நான் வாசிக்கின்றேன். அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்திலே அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஏதேன் தோட்டத்திலே அழைத்து கொண்டு வருகிறார். ஏதேன் தோட்டம் இந்த உலகத்திலே தலைமைச் செயலகம் எது என்று சொன்னால் ஏதேன் தோட்டம் தான் என்று சொல்லுவேன். அல்லேலூயா. ஏன்னாக்கா இந்த உலகத்துல முதல் முதல் மனிதன் வாசம் செய்த இடம் இடம் எது என்று சொன்னால் ஏதேன் தோட்டத்திலே மனிதன் வாசம் செய்தான். ஆகவே இந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளே தேவன் இந்த தலைமைச் செயலகத்திலே கொண்டு வந்து வைத்தார். ஏதேன் தோட்டத்தை கொண்டு வந்தார் ஆதாமை. இப்போ கொண்டு வந்துட்டாரு. நல்லா கவனிக்கணும்.
இப்போ பதினாறாம் வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கவே புசிக்கலாம், சகல விருட்சத்தின் கனியை புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். நீங்கள் பதினாறாம் அதி பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனத்திலே இந்த ஏதேன் தோட்டத்திலே முதல் கற்பனை அங்கே தோன்ற தோற்றமளித்தது. முதல் நியாயப்பிரமாணம் அங்கே தோற்றமளித்தது. இந்த உலகத்திலே ஏதேன் தோட்டத்திலே ஆதாமுக்கு கொடுத்த முதல் உபதேசம் தேவன் கொடுத்தார் ஆதாமுக்கு. ஹல்லேலூயா. தேவன் ஆதாமுக்கு முதல் உபதேசத்தை கொடுத்தார். தேவன் ஆதாமுக்கு முதல் கற்பனையை கொடுத்தார். தேவன் ஆதாமுக்கு முதல் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். நல்லா கவனிக்கணும். இந்த ஏதேன் தோட்டத்திலே இந்த நியாயப்பிரமாணம், இந்த கற்பனை ஆதாமுக்கு கொடுக்கும் பொழுது அந்த ஏதேன் தோட்டத்திலே சாத்தான் இருந்தான். அந்த சாத்தான் எப்படி இருந்தான் பார்க்க போனால், அந்த சாத்தானுடைய பெயர் சர்ப்பம். அதாவது சர்ப்பம் சொல்லக்கூடிய மிருகம். அந்த மிருகம் ஆதாமை போலவே ஒரு மனிதனை போலவே தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு மிருகம். அநேக வீடியோக்களிலே பரிசுத்தாவி துணையோடு பேசியிருக்கிறேன். விசுவாசிப்பவர்கள் அதை விசுவாசிக்கலாம். நான் இதெல்லாம் விசுவாசிக்க மாட்டேயா, இது பொய்யான உபதேசையா, என்னையா சர்ப்பத்தை ஒரு பாம்பு போய் மிருகம் சொல்றான் இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லுபவர்கள் தாராளமாய் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் தேவனால் பிறந்த ஒரு மனிதன், தேவனால் வளர்ந்த ஒரு மனிதன் இருப்பான் என்று சொன்னால், நீங்கள் உண்மையான பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றிருப்பீர்கள் என்று சொன்னால், நான் பரிசுத்த ஆவியானோட துணையோடு பேசிக் கொண்டிருக்கிற இந்த உபதேசத்தை நீங்கள் விசுவாசிப்பீர்கள். இல்லை என்று சொன்னால் உங்களால் விசுவாசிக்க முடியாது. நீங்கள் உண்மையான வரம் பெற்றிருந்தால் விசுவாசிப்பீர்கள். ஏன்னா வேதம் சொல்கிறது, வரம் பெற்றவர்களே தவிர இந்த உபதேசங்களை விசுவாசிக்க மாட்டார்கள். வரம் பெறாதவர்கள் நோ வே. அப்போ உண்மையான வரம் பெற்றிருப்பாய் என்று சொன்னால் நான் கூறுவதை நீ விசுவாசிப்பாய். ஹல்லேலூயா. நீ வரம் பெற்றிருந்தால் சரி. இப்ப வேதத்துக்கு வருவோம். ஆகவே இங்கே ஏதேன் தோட்டத்திலே ஆதாமுக்கு முதல் கற்பனையை கொடுத்தார், ஆதாமுக்கு முதல் உபதேசத்தை கொடுத்தார், ஆதாமுக்கு முதல் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். இந்த நியாயப்பிரமாணம் கொடுப்பதற்கு முன்பாக சாத்தான் அங்கே இருந்தான். அதுக்கு பேர் சர்ப்பம், சர்ப்பம் என்று பேர். அது ஆதாமை போலவே மனித சாயலை கொடுக்க இருக்கக்கூடிய அது ஒரு மிருகம். அது பார்த்தீங்கன்னாக்கா பாதி மனிதனாகவும் பாதி மிருகமாகவும் இருக்கக்கூடிய அது மிருகம். அந்த மிருகம், அந்த மிருகத்துக்குள்ளாக பரலோகத்தில் ஹல்லேலூயா இருந்து விழப்பட்ட லூசிபர் சாத்தான் அவன் அந்த மிருகத்துக்குள்ளாக சென்றான். அவன் அங்கேதான் இருக்கிறான். ஆனா இப்போ நியாயப்பிரமாணம் வந்துருச்சு, முதல் கற்பனை வந்துருச்சு. அங்க ஏதேன் தோட்டத்துல மிருகம் சொல்லக்கூடிய சர்ப்பம் இருக்குது, சாத்தான் வசிக்கின்றான். ஆனால் பாவம் இருக்குது. பாவம் யாரு? அவன் சாத்தான். அவன் ஒரு அவிசுவாசி. சர்ப்பம் வந்து ஒரு அவிசுவாசி, சர்ப்பம் வந்து ஒரு சாத்தான். அந்த சாத்தான் தேவன் ஆதாமுக்கு முதல் கற்பனை கொடுக்கும்போது, ஆதாமுக்கு முதல் நியாயப்பிரமாணம் கொடுக்கும் பொழுது இந்த சர்ப்பத்துக்கு அப்பொழுது உயிர் வரவில்லை. ஆனால் அவன் உயிரோடு இருக்கிறான். ஹல்லேலூயா. வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா இயேசுநாதர் ஒண்ணு சொல்லுவாரு, மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும். ஹல்லேலூயா. அப்போ மரித்தோர் யாருன்னு கேட்டாக்கா உயிரோடு இருந்து தேவனுடைய வார்த்தைகளை, வெளிப்பாடுகளை, மறைப்பொருள்களை, ரகசியங்களை விசுவாசிக்காமல் இருக்கிறான் இல்லையா ஒரு கிறிஸ்தவன் உயிரோடு இருந்து அவன் யாருன்னு கேட்டாக்கா மரித்தோர், செத்து போனவன். அதே போலதான் ஏதேன் தோட்டத்திலே உயிரோடு இருக்கிறான் சாத்தானே. ஆனால் சாத்தானுக்கு பாவத்துக்கு உயிர் வரவில்லை. அப்பொழுது எப்போ உயிர் வருது? பாவம் உயிர் கொண்டது. அதான் செய்தி வசனம். அதுதான் இப்ப உங்களுக்கு படிச்சு காமிச்ச. நியாயப்பிரமாணம் என்ன படிச்சு காமிச்ச? பாவம் உயிர் கொண்டது. ஆக இந்த பாவம் எப்போ உயிர் கொண்டதுன்னு கேட்டாக்கா, இந்த பாவம் ஏதோ தோட்டத்தில் இருக்கும்போது நியாயப்பிரமாணம் வந்துருச்சு, நியாயப்பிரமாணம் கொடுத்துட்டாரு, கற்பனை தோன்றப்பட்டது, நியாயப்பிரமாணம் தோன்றப்பட்டது. ஆனா சாபம், சர்ப்பம் சொல்லக்கூடிய அந்த மிருகம், அந்த அந்த பாவம் சொல்லக்கூடிய அந்த சாத்தானுக்கு இன்னும் உயிர் வரவில்லை. ஹல்லேலூயா. தேவனுடைய மனவாட்டி பிள்ளைகளே, கிறிஸ்துவ நண்பர்களே, புரிந்து கொள்ளுங்கள். சர்ப்பத்துக்கு, சாத்தானுக்கு, பிசாசுக்கு அப்பொழுது உயிர் வரவில்லை, பாவத்துக்கு உயிர் வரவில்லை. எப்போ பாவத்துக்கு உயிர் வந்தது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. நீங்கள் பதினெட்டாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்க விரும்புகிற நேரம் அதிகம், பத்து நிமிஷம் ஆச்சு. பதினெட்டாம் வசனத்திலிருந்து நீங்கள் அப்படியே வாசித்து வந்தீங்கன்னாக்கா இப்போ இருபத்தி ஓராம் வசனம் வாசிக்கின்றேன். பதினெட்டு நல்லா புரிஞ்சுங்க. பதினெட்டுல இருந்து இப்ப இருபத்தி ஒன்று வந்துட்டேன். பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு. இப்போ இதெல்லாம் இப்போ நீங்க முழுசா வாசிங்க. அல்லேலூயா. இப்போ அங்கெல்லாம் வார்த்தை நிறைய வருது, அப்பவும் பாவம் உயிர் கொள்ளவில்லை. நீங்க முழு தயவு செஞ்சு முழுசா வாசிங்க. அல்லேலூயா. இப்ப நான் வாசிக்கிறேன். அப்போது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை கொடுத்து அங்கே விலாவில் எடுத்து எலும்பை எடுத்து, நான் சுருக்கமா சொல்றேன், ஒரு ஸ்திரியை உண்டாக்கினார், ஒரு பெண்ணை உருவாக்கினார். இப்போ அந்த பெண்ணை, அந்த ஸ்திரிய ஆதாமுக்கு எடுத்து போய் கொடுத்துட்டார். நான் ஷார்ட்டா பேசுறேன். நான் இதை குறித்து ரொம்ப ஆழமா நிறைய சப்ஜெக்ட் யூடியூப்ல பேசியிருக்கிறேன். இப்போ இது பேசுறதுக்கு நேரம் இல்லை எனக்கு. ஏன்னா நியாயப்பிரமாணம் பாவம் உயிர் கொண்டது என்பதை குறித்து நான் பேச வரேன். பாவம் உயிர் கொண்டது. இப்போ இந்த ஸ்திரிய, இந்த ஏவாளை ஆதாமுடைய விலா எலும்பிலிருந்து எடுத்து உருவாக்கிட்ட பிற்பாடு ஆதாம் கிட்ட போய் கொடுக்கிறாரு ஸ்திரிய.
அப்பவும் பாவத்துக்கு உயிர் வரவில்லை. நீங்க பாருங்க, எப்போ அதாவது பதினாறு பதினேழுல நியாயப்பிரமாணம் தோன்றப்பட்டது, முதல் கற்பனை வந்துருச்சு. அப்போ பாவத்துக்கு உயிர் வரல. பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு அப்பவும் பாவத்துக்கு உயிர் வரவில்லை. இப்போ இந்த ஆதாம் இப்போ இந்த ஆதாம் ஏவாளுக்கு முதல் கற்பனையை, தேவன் கொடுத்த முதல் கற்பனையை, தேவன் கொடுத்த முதல் நியாயப்பிரமாணத்தை இப்போது ஏவாளுக்கு கொடுக்கிறான். என்ன கொடுக்கிறான்? இது மாதிரி தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்கலாம், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் என்னிடத்தில் சொன்னாரு. ஆகவே இந்த உபதேசத்தை, இந்த நியாயப்பிரமாணத்தை, இந்த கற்பனையை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று இங்கே ஆதாமு ஏவாளுக்கு உபதேசம் செய்கின்றார். நியாயப்பிரமாணத்தை கொடுக்கின்றான், கற்பனையை கொடுக்கின்றான். யாரு? ஆதாம். தேவன் டைரக்டா ஏவாள் கிட்ட பேசல, சாத்தான் கேட்டான். அது அது பக்கம் இருக்கட்டும். இப்போ ஆதாம் வந்து கொடுக்கிறாரு. யார்கிட்ட? ஸ்திரீ கிட்ட, ஏவாள் கிட்ட ஆதாம் உபதேசிக்கிறார், அந்த நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார், அந்த கற்பனையை கொடுக்கிறார். இப்போ இந்த ஸ்திரீ, ஏவாள் சொல்லக்கூடிய அந்த ஸ்திரீ இந்த நியாயப்பிரமாணத்தை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு, அந்த முதல் கற்பனை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அதை விசுவாசித்து அங்கே ஏதேன் தோட்டத்திலே வசித்து கொண்டு வந்தார்கள். எப்போ இந்த ஆதாம் ஏவாளுக்கு முதல் கற்பனையை, முதல் நியாயப்பிரமாணத்தை கொடுத்து முடித்தானோ, பின்பு பாவத்துக்கு உயிர் வந்தது, பாவம் உயிர் கொண்டது, சாத்தான் உயிர் கொண்டான். அது வரையிலே சாத்தான் உயிர் கொள்ளவில்லை, செத்தவனை போலவே இருந்தான். உயிருள்ள இருந்த அந்த சாத்தான் செத்தவனை போல் இருந்தான். இந்த ஏவாளை உருவாக்கி ஆதாம் கையில கொடுத்த பிற்பாடு, ஆதாம் இந்த ஏவாளுக்கு முதல் நியாயப்பிரமாணத்தை கொடுத்து முடிச்ச பிற்பாடு உடனே அந்த சர்ப்பம் சொல்லக்கூடிய அந்த மிருகத்துக்கு, அந்த சாத்தானுக்கு உயிர் வந்தது. எத்தனை பேருக்கு புரிந்தது? அவர்கள் அல்லேலூயா சொல்லுங்கள். அல்லேலூயா. தயவு செய்து இப்போ ஆதியாகமம் மூன்று ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நீங்கள் ஏழு வரைக்கும் வாசிக்க போனால் அங்கே சாத்தானுக்கு, சர்ப்பத்துக்கு உயிர் வந்து அவன் சாத்தான் சொல்லக்கூடிய அந்த சர்ப்பம், மிருகம், ஆதாமை போல் இருக்கக்கூடிய அந்த மிருகம், அந்த மனிதன், ஹல்லேலூயா, அந்த சாத்தான் உயிர் வந்து ஏவாளிடத்துல பேசுகிறது. தேவன் உன்னிடத்தில் ஏதாகிலும் சொன்னாரா? தேவன் சகல விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னார் என்று உல்டாவா பேசுகிறான் சாத்தான். அங்கு உயிர் வந்து விட்டது பாவத்துக்கு. நியாயப்பிரமாணம் வந்தது, பாவத்துக்கு உயிர் வந்தது. நியாயப்பிரமாணம் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த பாவத்துக்கு உயிர் வந்திருக்காது. நானும் யூடியூப்ல பேசிருக்க மாட்டேன், மணவாளனும் அந்த பூமிக்கு வந்திருக்க முடியாது.
ஹல்லேலூயா. எல்லாம் கிறிஸ்துவனுடைய திருவிளையாடல். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நியாயப்பிரமாணம் ஏதேன் தோட்டத்தில் எப்போ ஏவாளுக்கு வந்ததோ அப்பொழுதுதான் பாவத்துக்கு உயிர் வந்தது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சுது? ஹல்லேலூயா சொல்லுங்க தயவு செஞ்சு. ஹல்லேலூயா. பாவத்துக்கு உயிர் வந்து, இப்போ பாவத்துக்கு உயிர் வந்த பிற்பாடு அந்த பாவம் கேக்குது ஏவாள் கிட்ட, தேவன் உன்னிடத்தில் ஏதாகிலும் சொன்னாரா? சகல விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னாரா என்று அது கேக்குது. ஆனால் தேவன் ஏவாளிடத்தில் பேசவில்லை. சாத்தான் கேட்டது சரியே. ஏன் என்று சொன்னால், இந்த பூமியிலே இருக்கும் அந்த ஆதாம் அவன் ஒரு குட்டி தேவனாக இந்த பூமியிலே வசித்து கொண்டு வந்தான். இரண்டாம் தேவனாக, இந்த உலகத்துக்குரிய தேவனாக இந்த ஆதாம் இருந்தான். ஹல்லேலூயா. ஆக இந்த சர்ப்பம் சொல்லக்கூடிய அந்த சாத்தான் பாவம் பாவம் சொல்லக்கூடிய அந்த பிசாசுக்கு உயிர் வந்து உயிர் வந்து இவனுக்கு உயிர் வந்தது, இவர்களுக்கு மரணம் வந்தது. எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா. எப்படி இவனுக்கு உயிர் வந்தது, சாத்தானுக்கு உயிர் வந்தது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு மரணம் வந்தது ஏதேன் தோட்டத்திலே. ஹல்லேலூயா. இப்போ நியாயப்பிரமாணம் வந்தபடியினாலே இச்சையானது அது பாவம் என்று சுட்டி காமித்தது. ஹல்லேலூயா. இச்சையானது அது பாவம் என்று சுட்டி காமித்தது. நியாயப்பிரமாணம் எப்ப தோன்றம் அளித்ததோ நீங்கள் மரணத்துக்குள்ளாக சென்று விட்டார்கள். மரணத்தை உயிர்ப்பித்தது, மரணத்தை உயிர்ப்பித்தது. சாத்தானுக்கு உயிர் வந்தது, இவர்களுக்கு மரணம் உயிர்ப்பித்தது. எப்போ நியாயப்பிரமாணம் தோன்றப்பட்டதோ இது பாவம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். நியாயப்பிரமாணம் தோன்றப்படவில்லை என்று சொன்னால் பாவம் இது இது பாவம் என்று அவர்கள் அறிந்திருக்கவே முடியாது. இது இச்சை என்று அவர்கள் அறிந்து கொள்ளவே முடியாது. ஹல்லேலூயா. எப்போ முதல் கற்பனை வந்ததோ, எப்போ நியாயப்பிரமாணம் வந்ததோ, இது பாவம் என்று அவர்கள் அப்பொழுதுதான் அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அதை அறிந்து கொள்ள காரணம், அதை அறிந்து கொள்ளும்படியா செய்த காரணம் எது என்று சொன்னால், எப்போ பாவத்துக்கு உயிர் வந்ததோ அவன் தான் சுட்டி காமிச்சான் நம்ம கிட்ட இது பாவம் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, நியாயப்பிரமாணம் தோன்றினபடினாலே இந்த உலகத்திலே பாவத்துக்கு உயிர் வந்தது. ஹல்லேலூயா. அந்த பாவம் மரணத்தை பிறப்பித்தது. ஹல்லேலூயா. நியாயப்பிரமாணம் எதை சுட்டி காமிக்கிறது என்று சொன்னால், நீங்கள் பாவிகள் என்று உங்களை சுட்டி காமித்துக் கொண்டு வருகிறது. சரி, இப்போ அப்படியே கடந்து வந்தே வருகிறது. இப்போ நீங்கள் வாசித்து பாருங்கள், ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே முப்பத்தி எட்டாம் அதிகாரம், ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் நீங்கள் ஆறிலிருந்து அப்படியே வாசித்து பாருங்க. யூதாவுடைய ஸ்டோரி எடுத்துக்கொள்ளுங்க.
யூதாவுக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். சுருக்கமாய் வாசிக்கின்றேன். யூதாவுக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். முதல் மகன் ஏர் என்று சொல்லக்கூடிய அந்த மகனுக்கு தாமார் என்ற ஒரு மகளை, ஒரு ஸ்திரியை திருமணம் செய்து கொள்வ செய்து வைக்கிறார்கள். அந்த ஏர் என்பவன் கர்த்தருக்கு விரோதமான பாவம் செய்தபடியாலே கர்த்தர் அவன் அழித்து விட்டார். இரண்டாவது மகன் ஓனா ஓனா ஓனானை ஓனான் என்பவனை திருமணம் செய்து வைக்கிறார். அந்த ஓனான் என்பவன் மிகப்பெரிய தவறு செய்கிறான். குழந்தை பிறக்க பிறக்க கூடாது என்பதற்காக அவனுடைய விந்தை தரையில விடுகிறான். உடனே கர்த்தர் பார்த்தாரு, அவனையும் அடிச்சு சாகடிச்சிட்டாரு. பாருங்க, நியாயப்பிரமாணம் இருக்கும்பொழுது அந்த காலத்திலே கிருபை என்பது கிடையாது. நியாயப்பிரமாணம் இந்த காலத்திலே நியாயப்பிரமாணம் இந்த காலத்திலே மன்னிப்பு என்பது கிடையாது. மரணம். ஹல்லேலூயா. தயவு என்பது கிடையாது. ஹல்லேலூயா. சரி, இப்போ மூன்றாவது மகனை திருமணம் செய்து வைக்காமல் இந்த யூதா என்பவன் டிலே செய்து கொண்டு வருகிறான். இந்த யூதாவுடைய மூன்றாவது மகன் பெரியவன ஆன பிற்பாடும் கூட அந்த ஏ அந்த தாமார் என்ற மகளுக்கு திருமணம் செய்யாமல் ஏமாற்றி விடுகிறான் என்று அவள் அறிந்து அவள் ஒரு முக்காடு போட்டுக்கொண்டு ஒரு சாதாரண ஒரு விபச்சாரி செய்ய செய்யக்கூடிய ஒரு காரியத்தை அவள் ஒரு முக்காடு போட்டுக்கொண்டு அவன் அந்த ஆற்றாங்கரையில் ஓரமாக அவள் இருக்கிறாள். உடனே யூதா பார்க்கிறாரு, இவள் இவள் நல்லா கவனிக்கணும், இவள் ஒரு வேசி என்று கண்டு இந்த யூதா தேவ மனிதன் அங்கு வேசித்தனம் செய்கிறான், விபச்சாரம் செய்கிறான். தன் மருமகளும் மாமனாரிடத்திலே விபச்சாரம் செய்கிறார்கள். இருவரும் விபச்சாரத்துக்குள்ள ஈடுபடுகிறார்கள். மிகப்பெரிய தவறு செய்து செய்கிறார்கள் அங்கே. ஏன் ஏன் அங்க விபச்சாரம் செய்கிறார்கள்? ஏன் அந்த தவறு செய்கிறார்கள்? அங்கு எப்படி விபச்சாரம் நடந்தது? ஏனென்றால் அப்பொழுது நியாயப்பிரமாணம் இவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. நியாயப்பிரமாணம் எப்ப பழைய ஏற்பாட்டு காலத்துல கொடுக்கப்பட்டது? யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நீங்கள் பதினேழு வரைக்கும் நீங்கள் வாசிக்க போனால் தேவன் மோசஸுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார். அந்த நியாயப்பிரமாணம் கொடுப்பதற்கு முன்பாக இந்த யூதா தன் மருமகள், இவள் என்னுடைய மருமகள் என்று அறியாமல் அவள் முக்காடு போட்டுக்கொண்டு, அந்த காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா வேசிங்களா முக்காடு போடுவாங்க. இன்னைக்கு வேசிக முக்காடு போட்டு இருக்கிற அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஸ்தாபன சர்ச்சில் அருமையான வெளியேறப்பட்ட சகோதரிகள் முக்காடு போட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. முக்காடு போட்டி போட்டீங்கன்னா சொன்னாக்கா அந்த காலத்துல வேசிங்க போட்டாங்க, இந்த காலத்துல நீங்களாம் போடுறீங்கனாக்கா நீங்களாம் யாரு? ஆவிக்குரிய வேசிகள், ஆவிக்குரிய வேசிகள். ஏனாக்கா பவுல் தீர்க்கதரிசி சொல்றாரு, தலைமுடியே ஸ்திரீயானவளுக்கு முக்காடாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பவுல் தீர்க்கதரிசி சொல்றாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா அந்த தாமரை போல நீங்க உங்க புடவை முக்காடை எடுத்து மூஞ்ச மூடிக்கிறீங்க. அது மிகப்பெரிய தவறு என்று எல்லா வீடியோவிலும் நான் பேசிக்கொண்டு வருகிறேன் பரிசுத்தாவி துணையோடு.
ஆகவே அங்க மோசஸுக்கு தான் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். அதற்கு முன்பாக நியாயப்பிரமாணம் பிறப்பதற்கு முன்பாக அங்கே விபச்சாரம் நடந்து, கொலை நடந்து, பொய் சாட்சி நடந்தது, களவு நடந்து, எல்லாருமே ரொம்ப தீமையான செயல்களை செயல்பட்டு கொண்டு வந்தார்கள். யூதா பாருங்க, தன் மருமகள் அறியாமல் விபச்சாரம் செய்த வேசி என்று அறிந்து. அப்போ அந்த காலத்துல அநேக வேசிக்கு கிட்ட அவங்கள போவாங்கன்னு அர்த்தம். ஸ்திரீகள் அநேக வேசித்தனம் பண்ணுவார்கள் என்று அர்த்தம். இப்படியா இருக்கிற காலகட்டத்திலே மோசஸை தெரிந்து கொண்டு அந்த மோசஸுக்கு நியாயப்பிரமாணத்தை தேவன் கொடுத்தார். என்ன சொல்றாரு நியாயப்பிரமாணத்தில்? அங்க என்ன எழுதப்பட்டிருக்குது? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. அப்போ ஏற்கனவே அநேக விபச்சாரம் நடந்தது. களவு செய்யாதிருப்பாயாக. அப்போ ஏற்கனவே நிறைய களவுகள் நடந்தது. பிறனுடைய பிறருக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. அப்போ அந்த காலத்துல நிறைய பொய் சாட்சி சொன்னார்கள் என்று அர்த்தம். பிறனுடைய வீட்டையாவது பிறனுடைய மனைவியாவது இச்சியாதிருப்பாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த காலத்தில் பிறனுடைய மனைவியை அநேகர் இச்சித்து விபச்சாரத்துக்குள் சென்றார்கள். இப்படியாக பிறனுடைய பிறனுக்குள் இருக்கும் யாவற்றையும் இச்சியாதிருப்பாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த நியாயப்பிரமாணம் வருவதற்கு முன்பாக இவைகள் அத்தனையுமே அங்கே நடந்தது. பின்பு தேவன் நியாயப்பிரமாணத்தை மோசஸ் கையில கொடுத்து, இனி இந்த மாதிரி தவறுகள், இந்த மாதிரி இச்சைக்குள் மனிதர்கள் விபச்சாரம் செய்யக்கூடாது, களவு செய்யக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, பிறருடைய மனைவியை இச்சிக்க கூடாது, பிறருடைய பிறருடைய பொருட்களை இச்சிக்க கூடாது என்று நியாயப்பிரமாணம் பத் அநேக நியாயப்பிரமாணது பத்து கட்டளைகள் எல்லாம் தேவன் அந்த மோசஸுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த நியாயப்பிரமாணம் எப்ப தோன்றப்பட்டதோ அந்த நியாயப்பிரமாணம் உங்களை குற்றவாளியாக தீர்க்கிறது. நியாயப்பிரமாணம் உங்களை மரணத்துக்குள்ளாக கொண்டு போகிறது. நியாயப்பிரமாணம் இருக்கும்போது கிருபை இல்லை, நியாயப்பிரமாணம் இருக்கும்போது மன்னிப்பு இல்லை. ஆனால் நியாயப்பிரமாணம் இருக்கும்போது அங்கே மோசஸ் கடலை இரண்டாக பிளந்தார், ஜேசுவா சூரியனை நிப்பாட்டினார். நியாயப்பிரமாணம் இருக்கும்போது அங்கே மரித்து போன பிணங்களை தீர்க்கதரிசிகள் எழுப்பினார்கள். நியாயப்பிரமாணம் இருக்கும்போது அநேக அற்புதங்களை தீர்க்கதரிசிகள் செய்தார்கள். ஆனால் கிருபை இல்லாமல் இருந்தது. கிருபை இல்லாமல் இருந்த காலத்திலே அப்பேற்பட்ட அற்புதங்கள் செய்தார்கள் என்று சொன்னால், இன்றைய காலத்திலே நியாயப்பிரமாணத்தை நிர்மூலமாக்கும்படியாக, நியாயப்பிரமாணத்தை கிழிக்கும்படியாக, நியாயப்பிரமாணத்தை எடுத்து போடும்படியாக கிருபை இந்த உலகத்திலே வெளிப்பட்டு விட்டது. இப்போ நாம் வசிக்கின்ற இந்த உலகத்திலே நியாயப்பிரமாணம் நமக்கு இல்லை. எப்போ இயேசு கிறிஸ்து மரித்து திரைசீலை இரண்டாக கிழிக்கப்பட்டதோ, நாற்பது அடி உயரமுள்ள நாற்பது அடி உயரமுள்ள திரைசீலையை தேவன் இரண்டாக எப்ப கிழித்தாரோ நியாயப்பிரமாணத்தை கிழித்து எறிந்தார். கிருபை வெளிப்பட்டது.
ஹல்லேலூயா. அன்றைய காலத்தில் நியாயப்பிரமாணத்தில் இருக்கும் பொழுது அப்பேற்பட்ட அற்புதங்கள் நடந்தது என்று சொன்னால், இன்றைய காலம் சுவிசேஷம், இன்றைய காலத்து கடைசி காலத்தில் இருக்கிற சுவிசேஷம் உரைக்கப்பட்ட வார்த்தையானது, வெளிப்பாடானது, மறைப்பொருளானது, அவைகளை சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொழுது எப்பேற்பட்ட வல்லமையுள்ள அற்புதங்களை தேவன் செய்வார் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். தயவு செய்து. நியாயப்பிரமாணம் மரணத்தை கொண்டு வந்தது. ஆனால் திரைசீலை இரண்டாக கிழிக்கும் போது உரைக்கப்பட்ட வார்த்தை கடைசி கால செய்திகள் இன்றைக்கு தோற்றம் அளித்தது, வல்லமையுள்ளதாய் இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு கிருபை இருக்கிற காலத்திலே இன்றைக்கு இருக்கிற சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது அதை காட்டிலும் மேலான அற்புதங்களை இன்றைக்கு செய்வார்கள் தேவனுடைய ஊழியக்காரர்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஹல்லேலூயா சொல்லுங்க? ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிந்தது என்று ஹல்லேலூயா சொல்லுங்க தயவு செய்து. ஆகவே நியாயப்பிரமாணம் இன்றைக்கு எடுத்து எடுத்து போடப்பட்டது. இன்றைக்கு கிருபை இருக்கிறது. ஹல்லேலூயா. நான் ஒன்றை வாசிக்கின்றேன், நீங்கள் பாருங்கள் தயவு செய்து. ஹல்லேலூயா. ரோமர் அஞ்சு பதிமூணு பாருங்கள். நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன் முன்னும் பாவம் உலகத்திலே இருந்தது. யார் பாவம் என்னது? சாத்தான். நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் சாத்தான் ஏதேன் தோட்டத்தில் இருந்தான். நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் என்னப்பட்டா என்னப்பட்டு இருக்காது. நியாயப்பிரமாணம் கொடுக்கலனாக்கா, கற்பனை வரலனாக்கா பாவமே இருந்திருக்காது. ஹல்லேலூயா. பாவமே இல்லைனாக்கா அப்போ மனிதர்களே வந்திருக்க மாட்டாங்க. அப்போ மனிதர்களா உள்ள மனிதர்கள் வரணும் அப்படின்னாக்கா தேவன் மனிதனா பிறக்கணும் அவர் நியமிச்சிட்டார். அது அவருடைய சித்தமா இருக்குது. சரி, ஆகவே நியாயப்பிரமாணம் கொடுப்ப கொடுக்கப்படுவதற்கு முன்பு பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் கொடு கொடுக்கப்பட்ட பிற்பாடு, அதாவது நான் உங்கள்கிட்ட சொன்னேன், பதினெட்டாம் வசனம், பத்தொன்பதாம் வசனம், இருபதாம் வசனம், இருபத்தோராம் வசனம், அங்க எல்லாமே பாவத்துக்கு உயிர் வரல. இருபத்தோராம் வசனத்துக்கு மேல பாவத்துக்கு உயிர் வந்தது. உயிர் வந்து ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து பார்க்கும் பொழுது அங்க பாவம் என்று சொல்லக்கூடிய சாத்தானுக்கு உயிர் வந்து மரணத்தை கொடுத்தான், இவனுக்கு உயிர் வந்தது. இப்போ இந்த காலத்திலே இந்த நியாயப்பிரமாணத்தை நிர்மூலமாக்கி திரைசீலை இரண்டாய் கிழிக்கும் பொழுது இன்றைக்கு ஜீவன் வந்தது. அந்த ஜீவன் மரணத்தை நிர்மூலமாக்கி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜீவனை கொடுத்தது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்லுங்க? கிருபை இருக்கிறது இன்றைய காலத்திலே. அந்த கிருபை சொல்லுது, உனக்கு மரணம் இல்லை, உனக்கு ஜீவன் இருக்கிறது என்று அந்த கிருபை சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அந்த கிருபை சொல்லுது, நீ இனி பாவம் செய்யாதே, நீ பாவத்துக்குள் இல்லை, உன்னுடைய பாவத்தை என் மறதியின் கடலிலே கடலிலே தூக்கி எறிந்து விட்டேன், உன் பாவத்தை நான் எண்ணாமல் இருக்கிறேன், இனி நீ ஒரு பாவி அல்ல. கிருபை சொல்லுகிறது. அல்லேலூயா. நீ மரணத்துக்குள்ளாக இருக்க மாட்டாய், நீ ஜீவனுக்குள் இருக்கிறாய். அல்லேலூயா. கிருபை சொல்லுகிறது. அல்லேலூயா. சரி, நீங்கள் பாருங்கள், ஒன்று யோவான் யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினஞ்சு நீங்கள் பாருங்கள். ஹல்லேலூயா. பதினேழு வாசிக்கிறேன். நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டானது.
இயேசு கிறிஸ்து கிருபை அளிக்கின்றார். இயேசு கிறிஸ்து சத்தியத்தை நமக்கு கொடுக்கின்றார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எங்க விடுதலையாக்கும் கேட்டாக்கா மரணத்திலிருந்து விடுதலையாக்கும். ஐயா அப்படியாயா, அப்ப மரணமே இருக்காதா ஒரு மனிதனுக்கு என்று நீங்க கேட்காதீங்க. மனிதனா பிறந்தா எல்லாருக்குமே மரணம் உண்டு. ஆனால் இந்த கடைசி காலத்து இந்த கடைசி காலத்திலே மணவாட்டி என்று உண்மையான பியூர் மணவாட்டி இருக்கும் என்று சொன்னால், இன்றைய கடைசி காலத்திலே அவள் மரணத்தை ருசி பார்க்காமல் எடுத்துக்கொள்ளப்படுவாள். ஆனால் எடுத்துக்கொள்ளப்படுவது நடப்பதற்கு முன்பாக அநேகர் மரணத்துக்குள்ளாக போக வேண்டும். ஆனால் இரண்டாம் மரணம் ஒன்று உண்டு. வெளிப்படுத்துகிற புத்தகம் இருபத்தோராம் அதிகாரம் என்று நினைக்கின்றேன். அங்கே வாசித்து பாருங்கள். இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலில் நாம் அங்க பங்கடையக்கூடாது. ஆகவே அந்த இரண்டாம் மரணத்துக்குள் போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் கிருபையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கிருபை நம்மை மரணத்திலிருந்து விடுதலையாக்கி ஜீவனுக்குள் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறது. ஹல்லேலூயா. அந்த பதினேழாம் அதிகாரத்திலே கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயிற்று என்று வேத வாக்கியம் கூறுகிறது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பாவத்துக்கு உயிர் வந்து விட்டது. ஆகவே இந்த நியாயப்பிரமாணம் நம்மை நம்மை பாவி என்று சுட்டி காமித்துக் கொண்டு வருகிறது. ஆனால் இன்றைய கடைசி நாட்களிலே ஜீவன் எப்போ வந்ததோ, கிறிஸ்து எப்போ பிறந்தாதோ, அவர் நம்மை நீ மரணத்துக்குள்ளாக இல்லை, நீ ஜீவனுக்குள் இருக்கிறாய் என்று அந்த கிருபை நம்மை சுட்டி காமிக்கிறது. உனக்கு மரணம் இல்லை என்று அந்த கிருபை சுட்டி காமிக்கிறது. மரணம் உன்னை நேரிடாது என்று கிருபை சுட்டி காமிக்கிறது. மரணமே உனக்கு இல்லை என்று அந்த கிருபை சுட்டி காமிக்கிறது. ஆகவே நமக்குள் என்ன வருகிறது என்று சொன்னால், நித்திய ஜீவன் நமக்கு அந்த கிருபை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. மரணம் இல்லை. ஆக எப்போ கிருபை வந்ததோ உயிர் கொண்ட மரணத்தை கர்த்தர் சாகடிக்க ஒரு நேரம் இருக்கு இருக்கிறது. அப்போ அந்த உயிர் கொண்ட அந்த மரணத்தை தேவன் ஒரு நாளிலே மரணத்துக்குள்ளாக அவை அதை அனுப்புவார். ஹல்லேலூயா. God bless you பிரியமானவர்களே. புதிய செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க நீங்கள் வாருங்கள். உண்மையான சத்தியங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். உண்மையான வெளிப்பாடுகளை அறிந்து கொள்ளுங்கள். உலகப்பிரமான கற்பனைக்குள் போவாதீர்கள். உலகப்பிரமான கதைக்குள் செல்லாதீர்கள். தேவனுடைய உண்மையான வெளிப்பாட்டுக்குள் நீங்கள் வளர பாருங்கள். God bless you பிரியமானவர்களே.